கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பிரபல தொலைக்காட்சியில் வெளியான ஒரு நிகழ்ச்சியை ராமர் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை கல்யாணம்னு பெயர் வச்சு திருமணம் செய்கிற மாதிரி மரண கலாய் கலாய்ச்சாரு. இந்த ஷோ சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆச்சு. இப்போ இதே மாதிரி வேறு ஸ்டைலில் ராமர் இந்த வாரம் கலக்கப்போவது யார் சாம்பியன்ஸில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கான ப்ரோமோவை இப்போ விஜய் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்காங்க. ராமர் கோட்டு சூட்டு கண்ணாடி தக தகன்னு பாலிஷான சூனு மாசா டான்ஸோட ஒரு என்ட்ரி கொடுத்தாரு. அப்புறமா கையில் இருந்த பொக்கையை கிரேஸ் கிட்ட கொடுத்தாரு. பிறகு வந்த மூணு கெஸ்ட்டுக்கிட்டையும் கை கொடுத்துட்டு என்னோட மேரேஜ் நாளுக்கு வந்ததுக்கு நன்றின்னு சொல்கிறாரு. அப்புறமா மேடைக்கு போய் நடுவர்கள்கிட்ட எனக்கு இன்னைக்கு கல்யாண நாள் மேடம்னு சொல்ல அதுக்கு கிரேஸ் என்ன பண்ண போறீங்கன்னு ராமர் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு ராமர் கலாய்க்கும் விதமாக என்ன மேடம் பப்ளிக்கில் இப்படி கேட்குறீங்களேன்னு சொல்லி அரங்கத்தை அலற விட்டார். ஹீரோயின் என்ட்ரி வேணும்ல காலா படத்துல இருந்து வாடி என் தங்க சலன்னு ஒரு பாட்டை போட்டு அறந்தாங்கி நிஷாவுக்கு ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. ராமரும் நிஷாவும் டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. இதை பக்கத்தில் இருந்து தங்கத்துரை பார்க்க முடியாமல் டேய் இவளாடா தங்கசலா பார்க்க தாறு டப்பா மாதிரி இருக்காளேன்னு சொல்லி அறந்தாங்கி நிஷாவை மரண கலாய் கலாய்ச்சாரு. இதனால் அரங்கத்தில் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா ராமர் வந்த கெஸ்ட் கானாபாலா கிட்ட என்னோட கல்யாண நாளுக்கு எதனா பாட்டு பாடுங்க சார்னு கேட்க அவரும் ஆலிவர் ரிட்டி அழகு கண்ணாடின்னு பாட்டை பாடினார். அந்த பாட்டுக்கு எல்லாருமே டான்ஸ் ஆடி கலக்கிட்டாங்க. இந்த வாரம் ராமர் காமெடி எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு ஆர்வம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ராமர் பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.